நெஞ்சம் பேசுதே.
ஐயையோ, ஐசு எந்திமா ஐசு.
ஐயோ ஐயோ, என்னமாச்சு, என்னாச்சு?
ஏக்கா, என்ன ஆச்சுன்னு தெரியலக்கா. வந்து பார்த்தேன்னா வாயில நுரையா தட்டி இருக்குக்கா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா.
ஏங்க தள்ளு தள்ளு. ஐயோ, இதை பார்த்தா விஷம் குடிச்ச மாதிரிலாம் இருக்கு.
என்னக்கா சொல்றீங்க, விஷமா?
டேய், முதல்ல பாப்பா தூக்குங்கடா, ஹாஸ்பிட்டல் போவோம்.
தள்ளுங்கம்மா, நான் போய் வண்டி எடுக்கிறேன்.
என்னம்மா ஆச்சு? பிள்ளை எப்படிம்மா விஷம் குடிச்சது?
ஏக்கோ, எனக்கும் ஒன்றும் தெரிலக்கோ என்ன ஆச்சுன்னு. நான் காலையிலேருந்து ரூமை விட்டு வெளில வரலையேன்னு தட்டிக்கிட்டே இருந்தேக்கா. ஆள் சத்தம் எதுவுமே கேட்கல. அப்புறம் ஓங்கி அடித்து கொஞ்சம் கதவை திறந்தேன். உடனே கதவு திறந்துட்டு உள்ளே வந்து பார்த்தா இப்படி கிடக்குறாக்கோ.
என்னம்மா சொல்ற? அப்போ அவ எப்போ விஷம் குடிச்சான்னு தெரியலையே.
அதாக்கா எனக்கும் தெரியல. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குக்கா. எனக்கு இருக்குது ஒத்த பிள்ளை.
சரி அத்தை வாங்க, நாமளும் பின்னாடி ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு வேகமா போவோம் ஹாஸ்பிட்டலுக்கு.
ஆ சரிம்மா, எனக்கு பதட்டத்தில் ஒன்றுமே ஓட மாட்டேங்குது.
ஒன்றும் பயப்படாதீங்க அத்தை, ஒன்றும் ஆயிருக்காது, வாங்க போவோம்.
சார், ஒன்றும் இல்லைல்ல சார் பாப்பாவுக்கு?
என்னம்மா ஒன்றும் இல்லைன்னு கேட்குறீங்க? உங்க பொண்ணு விஷம் குடிச்சிட்டு வந்திருக்கு.
ஐயய்யா அக்கா, நீங்கள் சொன்னது உண்மைதான் போலையே.
இப்படி அம்மா வீட்டில் பொண்ணை பார்த்துக்கிறது? விஷம் கொடுக்குற அளவுக்கு அந்த பொண்ணை நீங்கள் தனியாக விடுறது? நல்ல வேலை, கரெக்ட் டைமுக்கு இந்த பொண்ணை கூட்டு வந்தனால காப்பாத்தியாச்சு. கொஞ்சம் லேட்டாக இருந்தால் கூட கஷ்டமா. இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, அதனால அவங்கள யாரும் வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அவங்க கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும். நான் கொடுத்த டேப்லெட்ஸு, ஊசி எல்லாத்தையுமே நீங்கள் கரெக்ட் டைமுக்கு போடணும். இவங்க ஒரு 2 நாளாவது இங்கே இருக்கணும். அப்போ தான் இவங்க உடம்புக்கு நல்லதுமா.
சார் பாவம் சார், ஆசை ஆசையாக வளர்த்த பிள்ளை சார், ஹாஸ்பிட்டலில் இருக்காது. ஒரு நர்ஸு போட்டு வீட்டில் பார்த்துக்கலாமா சார்?
அப்போனா ஓகேம்மா, உங்கள் விருப்பம். ஒரு நர்ஸ் வேணா அப்பாயிண்ட் பண்ணுறேன். ஆனால் இனிமேல் இந்த மாதிரி நடக்கக்கூடாதுமா. இப்படி அடிக்கடி உங்கள் விஷம் குடிச்சாங்கன்னா இவங்க உடம்புக்கே கேடுமா. இவங்க பொண்ணு இல்லையா, ஃப்யூச்சரில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். அதனால் இப்படி உடம்ப கெடுத்துக்கிட்டேன்னா அவங்க எப்படி பின்னாடி நல்லா வாழ்வாங்க சொல்லுங்கள்.
சார் இப்போதைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், பொண்ணு ஓகே தானே சார்?
இப்போ ஓகேம்மா, பரவாயில்ல, பார்த்துக்கோங்க. நான் டேப்லெட்ஸ் எல்லாம் எழுதி கொடுக்குறேன், எல்லாம் கரெக்ட் டைம் வாங்கிருங்க.
ஆ சரி சார். வெளியில பசங்க இருப்பாங்க சார், அவங்கக்கிட்ட கொடுத்துருங்க சார், அவங்க வாங்கிட்டு வந்துடுவாங்க சார்.
ஆ சரிம்மா. இங்கே பாருங்கம்மா, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது, ரெஸ்ட் எடுங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் பேச வேண்டாம், கொஞ்சம் மைண்டை ஃப்ரீயாக விட்டுட்டு தூங்குங்க.
Okay doctor.
இனிமே இந்த மாதிரி பண்ணக்கூடாதுமா. உங்களை பார்த்தா காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கே தெரியாதாம்மா? இந்த வயசுல இதெல்லாம் பண்றது ரொம்ப தப்பு. எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த மாதிரி சால்வ் பண்ணிக்கணுமா. எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. நீங்க சூசைட் அட்டன் பண்ணியிருக்கீங்க. உடம்ப பார்த்துக்கோங்க. நீங்க கிளம்ப முன்னாடி வந்து நான் ஒரு செக் பண்ணிக்கிறேன். டேக் கேர்மா.
ஆ.
அட நாசமா போறவள, விஷம் குடிக்கிற அளவுக்கு உனக்கு என்னடி பிரச்சனை? அம்மா உனக்கு என்னடி குறை வச்சேன்? எல்லாம் உனக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து பார்த்து தாண்டி பண்ண. ஒத்த பிள்ளைன்னு உனக்கு செல்லம் கொடுத்து வளர்த்தது தப்பா போச்சே. நாசமா போறவள, நாசமா போறவள.
விடுமா விடு.
ஏ விடுமா, அவளே இப்பதான் ஏஞ்சிருக்கா, விடு.
ஏக்கோ பாத்தீங்களாக்க என் நிலமை? ஒத்த பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் என்ன பாடுபடுறேன். டாக்டரு சொல்லிட்டு போனதை கேட்டீங்களாக்கா? சூசைடு அட்டன் பண்ணியிருக்காளாம். இவளுக்கு ஒன்றுனா நான் என்னக்கா பண்ண முடியும்? இவங்க அப்பாவுக்கு யாருக்கா பதில் சொல்றது?
ஐயோ, என் தம்பி இதை கேட்டானா அவ்வளோதான், அவனுக்கு உயிரே போயிடும். அவ்வளோ பாசம் இவன் மேலே.
ஆ தெரியுதுலாக்கா, சொல்லுங்க, நான் என்ன பதில் சொல்லுவேன்? உங்கள் அக்கா வீட்டுக்கு கூட்டு போனேன், அங்கே உங்கள் பொண்ணு மருந்து குடிச்சிட்டான்னு சொல்லவா? சொல்லுங்க. எல்லாம் என் நேரம்க்கா, என்ன எளவுக்கு இவ குடிச்சான்னு தெரில. இருங்க. சொல்லிடி நாசமா போறவளே, சொல்லு, என்ன காரணத்துக்காக இப்படி பண்ண? இப்ப சொல்ல போறியா இல்லை நீ என்னட்டி பண்ண?
ஏ விடு, பிள்ளைய போட்டு பண்ணிட்டு இருக்கேன், விடு, நான் கேட்குறேன், நீ தள்ளு முதல்ல. ஐஷு இங்கே பாருமா, என் தங்கல்ல, நான் உன்னை ஒன்றுமே சொல்ல மாட்டேன். ஏம்மா என்ன காரணத்துக்காக இப்படி விஷம் குடிச்ச? எங்களெல்லாம் கொஞ்சமாவது நினச்சி பார்த்தியா? நாங்களும் இருக்கோன்னு உனக்கு தெரியலையாம்மா? இப்படி எங்களெல்லாம் விட்டுட்டு நீ போயிருவியா சொல்லு?
ஆன்ட்டி
சொல்லு, என்கிட்டயாவது வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்க்க மாட்டேனா? சொல்லு.
அது இல்லை.
என்ன இல்லை சொல்லு, இப்பயாவது சொல்லு, என்ன பிரச்சனைக்காக நீ இப்படி பண்ணான்னு.
நான் அத்தானை நினச்சி தான் மருந்து குடித்தேன். அத்தான் எனக்கு கிடைக்க மாட்டாருன்னு தான்.
என்னம்மா சொல்ற? ராம நினைச்சு மருந்து குடிச்சியா?
ஆமாம் ஆண்டி, எனக்கு அத்தானை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் நீங்கள் அத்தான் என்ன ஒத்துக்குவாரான்னு தெரியலையே.
என்னம்மா சொல்ற? நீ என் வீட்டுக்கு மருமலா வந்தா நான் வேணாம் நான் சொல்லுவேன்? நான் அங்க அங்கன்னு ராமுக்கு பொண்ணு தேடிக்கிட்டு இருக்கேன். என் வீட்டிலே பொண்ணு இருக்குங்கிறத நான் மறந்தே போயிட்டேன் பாரு. உனக்கு ஓகேனா எனக்கு ஓகேம்மா. நான் ராமுக்கு ஒன்னே கல்யாணம் பண்ணி தரேன். இல்லை என்னம்மா பிரச்சனை? இது என்கிட்ட வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, அதுக்கா இப்படி பண்ண?
இல்லை ஆண்டி, நீங்கள் ஒத்துக்கிட்டாலும் அத்தான் ஒத்துக்க மாட்டார். ஏன்னா அத்தான் சீதாவை தான் லவ் பண்ணுறாரு.
இங்கே பாரு ஐசு, இன்னொரு தடவை அவ பேரை என் முன்னாடி சொல்லாத. நான் தான் உன்கிட்ட அன்னைக்கே சொன்னேன்ல, அவ சீதாவை லவ் பண்ணலன்னு.
இல்லை ஆண்டி, உங்களுக்கு தெரியல, அவரும் சீதாவும் லவ் பண்ணுறாங்க ரெண்டு பேருமே.
நான் அன்னைக்கு கூட பார்த்தேன், அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க தெரியுமா, கல்யாணம் பண்ணிக்கணும்னு. இன்னும் 2-3 நாளில் சீதா வீட்டில் ஊரை விட்டே போகிறாங்களாம். அதுக்கு முன்னாடி நம்ம கல்யாணம் பண்ணிக்கலான்னு அவர் பேசிட்டு இருந்தாரு.
என்ன சொல்ற? என்னது, அவங்க ஊரை விட்டு போறாங்களா? அதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ண போறாங்களா?
ஆமா ஆண்டி, அப்படித்தான் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க.
பாத்தியா, நாம அந்த வீட்டில் தான் இருக்கோம், நமக்கு தெரியாம என்னென்னலாம் நடக்குதுன்னு. இங்க பாருமா, ஏன் சம்மதம் இல்லாம ராமு கல்யாணம் பண்ண மாட்டான். நீ என்ன கேட்டியோ ஏது கேட்டியோ எனக்கு தெரியல. அவங்க லவ் பண்றதாவே இருக்கட்டும், ஆனா கல்யாணம் மட்டும் நான் சொல்ற மாதிரி தான் நடக்கும். நீ வருத்தப்படாதம்மா, நீ தாம்மா என் வீட்டுக்கு மருமகா.
ஏக்கோ யோசிச்சு பேசுங்கக்கோ. அவ ஏதோ ராமும் சீதாவும் லவ் பண்ணுறேன்னு சொல்கிறா.
அதுக்கே?
இல்லைக்கோ, நான் என் பிள்ளைய பார்த்து பார்த்து வளர்த்துருக்கேன். ஒத்த பிள்ளைக்கோ. ராமுக்கு விருப்பம் இல்லாமல் எப்படிக்கோ கட்டி கொடுப்பேன்?
ராமுக்கு விருப்பம் இல்லைன்னு ராம் உன்கிட்ட சொன்னானா? இங்க பாரு, ராம அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது என் பொறுப்பு. உனக்கு சம்மதமா இல்லையான்னு மட்டும் சொல்லு.
என் பொண்ணு தாக்கோ எனக்கு எல்லாம். அவளுக்கு சம்மதம்னா எனக்கும் சம்மதம் தாக்கோ.
அப்புறம் என்ன, சும்மா இரு. அவளை ஒத்துக்க வைக்க வேண்டியது என் பொறுப்பு.
சரிக்கோ.
இங்க பாரு ஐஷோ, நீ கவலைப்படாம ரெஸ்ட் எடு. நாளைக்கு வீட்டுக்கு போனதுமே எல்லாத்தையும் பத்தி பேசுவோம். அவன் உனக்கு தான், நீ கவலைப்படாம இரு. இந்த மாதிரி இனிமே பண்ண மாட்டேன்னு என்கிட்ட சொல்லு.
ஓகே அத்தை, இனிமே அப்படி பண்ண மாட்டேன்.
அப்படி சொல்லு, நீ தான் என் மருமகா.
<laughs> சரி அத்தை.
இங்க பாருமா ஐஷு, நல்ல ரெஸ்ட் எடு. டேப்லெட் கொடுக்குறேன், போட்டு நல்லா தூங்கு, சரியா?
ம்.
நீ கொஞ்சம் வெளியே வா, உன்கிட்ட பேசணும்.
வாரக்கோ.
<laughs> அத்தை எனக்கு தான். வா சூப்பர்ல. எனக்கும் அத்தானுக்கும் கல்யாணம் நடக்க போகுது. <laughs>
எப்பா என்னப்பா ஆச்சு ஐசுக்கு? நான் வெளியில இருந்தே எனக்கு தெரியல. வீட்டுக்கு வந்திருந்தா சொன்னாங்க ஐசுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு. அதான் பயந்தடிச்சு ஓடி வந்தேன்.
ஆமா நீ என்னன்னு தெரியல, திடீர்னு அத்தை கத்துனாங்களா, போய் பார்த்தேன்னா ஐசு வாயில முறை தள்ளிட்டு கீழே கிடந்தா. அம்மா வேற சொன்னாங்க ஒருவேளை விஷம் குடிச்சிருப்பாளோன்னு.
விஷமா?
ஆமா நீ உள்ள டாக்டர் செக் பண்ணிருக்காங்க. உள்ள அத்தையும் அம்மாவும் இருக்காங்க. என்னன்னு தெரியல, உங்க வெளியில வந்தாதான் என்ன ஏதுன்னு தெரியும்.
ஐயோ என்னப்பா சொல்ற? நல்ல பிள்ளைய ஏன்ப்பா இப்படிலாம் பண்றா? விஷம் குடிக்கிற அளவுக்கு அவளுக்கு என்னப்பா பிரச்சனை?
அதான் தெரியல அண்ணி, நாங்களே என்ன செய்ய ஏது செய்யன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கோம்.
அத்தை வாங்க வாங்க, இப்போ எப்படி இருக்கு?
அம்மா சொல்லுங்கம்மா, இப்ப எப்படி இருக்கு ஐஷுக்கு?
ஆ இப்போ பரவாயில்லப்பா, ரெஸ்ட் எடுக்கா, கண்ணு முழிச்சிட்டா, நல்லா தான்ப்பா இருக்கா. டாக்டரு அவளை சூசைட் அட்டன் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்கப்பா.
என்னம்மா சொல்றீங்க? சூசைடா? ஏமா?
அத்தை, ஐஷு அப்படிப்பட்ட பொண்ணு இல்லை அத்தை, அவ இப்படிலாம் பண்ண மாட்டா.
சொல்லுங்கம்மா, என்னம்மா ஆச்சு? என்ன காரணத்துக்கா இப்படி பண்ணா? நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல.
எப்படிடா சொல்லுவா? எப்படி சொல்லுவா? நீ அவகிட்ட கொஞ்சமாவது பேசி காது கொடுத்து அவ சொல்றத கேட்டிருந்தானே வச்சுக்கோயேன், இன்னைக்கு இந்த நிலைமையே இல்லை.
அம்மா என்ன சொல்றீங்க? இதுக்கு சம்மந்தம் இல்லாம அவனை பிடிச்சு திட்டுறீங்க.
பின்ன அவனை பிடிச்சு திட்டாம இன்னும் கொஞ்சம் சொல்றியா? சொல்லுல, வாயை திறந்து. இதுக்கு முன்னாடி என்னைக்காவது உன்கிட்ட வந்து ஐஷு எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாளா?
இல்லையேம்மா, என்கிட்ட அவ அப்படி எதுவும் சொல்லலையே.
இன்னைக்கு உனக்காக தானே அவன் விஷம் குடிச்சிருக்கா. அவ உன்னை லவ் பண்றா, நீ அவளை வேணான்னு சொல்லிடுவேன்னு பயந்து தான் அவ அப்படி விஷத்தை குடிச்சிருக்கா. உன்னால தானே எல்லாம். இங்கே பாருங்க, இப்போ நான் எடுக்கிறது தான் முடிவு. இங்கே எல்லாரும் இருக்கீங்கல்ல, எல்லாரும் கேட்டுக்கோங்க. ஐஷுவை நான் ராமுக்கு தான் கல்யாணம் பண்ணி தரப்போகிறேன்.
அம்மா ராம்கிட்ட ஒரு வார்த்தை கேளுங்கம்மா, அவனுக்கும் இதுல விருப்பம் இருக்கணும்ல.
அவனுக்கு விருப்பம் இருந்தா என்ன, இருக்கலன்னு எனக்கு என்ன? இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இது எல்லாம் அவனால தான். அவன்கிட்ட நான் பேச போகிறதே இல்லை.
அது எப்படி அத்தை, ரெண்டு பேத்துக்கும் பிடிக்கணும்ல. ராம்கிட்டையும் கேளுங்க, பிடிச்சிருக்கா என்ன ஏதுன்னு. ஐஷு இப்படி பண்ணது தப்பு தான். அவ சின்ன பிள்ளை, ஏதோ தெரியாம பண்ணிட்டா. அவ கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறதெல்லாம் கரெக்டு தான் அத்தை. ஆனால் ராமுக்கும் பிடிக்கணும்ல, அதையும் முதல்ல கேளுங்க.
ஒரு நிமிஷம், எல்லாரும் கேட்டுக்கோங்க. எனக்கு சீதாவை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் கல்யாணம் பண்ணா சீதாவை தான் பண்ணுவேன். நானும் சீதாவும் ரொம்ப நாளாக லவ் பண்ணுறோம். நான் அவளை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். இல்லைன்னா நான் செத்துருவேன்.
என்னல சொன்ன?
சொன்னது உங்க காதுல கேட்கலையா? நான் தான் சொல்றேன்ல, எனக்கு சீதாவை பிடிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. உங்களுக்கே சீதாவையும் சீதாவோட குடும்பத்தையும் பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் உங்களுக்காகலாம் என்னால் சீதாவை விட்டு கொடுக்க முடியாது. நான் இவ்வளோ நாள் உங்களுக்காக தான் பொறுமையாக இருந்துட்டேன். நீங்கள் அவங்க குடும்பத்தை எவ்வளோ கேவலப்படுத்தினாலும் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இனிமே அப்படி என்னால் இருக்க முடியாது. நீங்கள் எல்லாம் ஒரு மனுஷியா?
ஏல ராம், அம்மாட்ட பார்த்து பேசு.
பார்த்து பேசுகிறல்ல, இதெல்லாம் பார்த்ததுனால தான் நான் இப்படி பேசுகிறேன். உனக்கும் தெரியாதா? தெரியாத மாதிரி கேட்குறேன். இன்னைக்கு காலையில தான் அம்மா கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லுவோம். அம்மா எனக்கு பிடிச்சதை என்னைக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்கங்கிறதுக்காக அவங்க கிட்ட வந்து பொறுமையாக பேசி பர்மிஷன் வாங்கலான் தான் வந்தேன். அதுக்குள்ளே பார்த்தேன்னா ஐஷுவுக்கு இப்படி ஆயிடுச்சு. இப்படி ஆயிடுச்சேன்னு கவலைப்பட்டு முடிக்க முன்னாடி இவங்க எல்லாரும் எப்படி பேசுகிறாங்க பாரு. அவ என்னை விட சின்ன பொண்ணு, அவ ஏதோ தெரியாம பேசுறா. அவளுக்கு புரிய வைக்கிறத விட்டுட்டு எப்படியாவது சீதாவை எனக்கு கல்யாணம் பண்ணி தரக்கூடாதுங்கிறதுக்காகவே அம்மா இந்த பிளானை போட்ட மாதிரி இருக்கு.
என்னல சொல்ற? உன்னையும் சீதாவையும் பிரிக்கணுங்கிறது அம்மாவோட எண்ணம் கிடையாது. நீ பேசுறதெல்லாம் சரிதான். ஆனா அம்மாட்ட எப்படி பேசணும், எப்படி எடுத்து பேசணுங்கிறத பொறுமையா இருந்து சொல்ல பழகு. இப்படி கத்தாதல. அது சரி, இப்போ உங்க எல்லாத்துக்கும் நான் தானே கத்துற மாதிரி தெரியுறேன். இப்ப சொல்றேன், என்ன ஆனாலும் சரி, என்னால ஐஷுவை கல்யாணம் பண்ணவே முடியாது. நான் சீதாவை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். ஆனா உங்க எல்லாரோட விருப்பத்தோட தான் நான் பண்ணிக்குவேன். நீங்க என்னைக்கு ஒத்துக்கிறீங்களோ அன்னைக்கே நான் பண்ணிக்கிறேன். இதுக்கு மேல இந்த விஷயத்தை என்கிட்ட கொண்டு வரக்கூடாது. ஐஷுவை பத்தின விஷயமே என்கிட்ட வரக்கூடாது. நான் அவகிட்ட பேசி புரிய வச்சுக்கிறேன் அவ வீட்டுக்கு வந்ததும். இதுக்கு மேல இந்த வீட்டில் இந்த விஷயத்தை பத்தி பேசுனீங்க, நான் வீட்டை விட்டே போயிடுவேன்.
அக்கா, நான் தான் சொன்னேன்ல ராமு ஒத்துக்க மாட்டானே, நீங்க கேட்டீங்களா?
இங்க பாரு, நான் வாக்கு கொடுத்தா கொடுத்தது தான். நான் கண்டிப்பா ராம ஐஷுக்கு தான் கல்யாணம் பண்ணி தருவேன். இதுக்கு நடுவில் யார் வந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன். ஏன் அந்த சீதாவே வந்தாலும் நான் சும்மாவே விட மாட்டேன். நீ கவலைப்படாம இரு. ஐஷு வீட்டுக்கு வரட்டும், அப்புறம் என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு. என் பேச்சை மீறி அந்த வீட்டில் ஏதாவது நடந்துரும், பாத்துறாதே நான்.